கல்லறையில் ஒரு திருமணம். அத்தியாயம் 1. சென்னையின் சக்தி. சென்னையின் தெற்கு பகுதியில் வீசிய ஒய்யாரமான காற்றில் கூட ஒரு நிசப்தத்தை ஏற்படுத்தும் ஆற்றல் இருந்தது அவருக்கு. அவர் அஷ்ரஃப், அந்த நிசப்தத்தின் ராஜா, பங்குச் சந்தை அரசன், பணத்தால் பல அரசியல்வாதிகளை விலைக்கு வாங்கும் மதச்சார்பற்ற தொழிலதிபர். ஆனால் அதெல்லாம் வெளித்தோற்றம். உள்ளுக்குள் அல்லாஹ் அவர்களின் அடிமை, பணம் இவருக்கு அடிமை. அரசியலும் பணமும் கைமாறும் விதத்தில் பிசாசாக மாறும் அஷ்ரஃபை மக்கள் அண்ணா என்று அழைத்தனர். ஆனால் அந்த அழைப்பின் பின் மரியாதை இல்லை, பயம் இருந்தது நிறைய. அஷ்ரஃபின் அலுவலகம் ஒரு இராணுவ மையம் போல அமைந்திருந்தது. வெளியே போலீஸ் பாதுகாப்பு, உள்ளே பயங்கர திட்டங்கள் உருவாக்கும் சிங்கம். மதச்சார்பின்மை என்ற வார்த்தையை முகமூடியாக அணிந்த அஷ்ரஃப் கடைசி மூச்சு வரைக்கும் தன் நம்பிக்கையை பலமாக திணிக்க விரும்புகிறவர். அரசியல்வாதிகள் அவரை வணங்கிச் செல்லும் அந்த உயரிய நிலையில் அவர் முடிசூடா மன்னன் போல விளங்கினார். அவரின் ராஜ்யத்தில் ஒரு பொம்மை ராணியும் பாதுகாப்பு மிக்க இளவரசியும் இருந்தார்கள். ராணி சமீரா, அஷ்ரஃபின் மனைவி. இளவரசி ஃபாத்திமா, அஷ்ரஃபின் மகள். அவளுக்காக தனி வீடு போன்ற அறை, தனி ஊழியர்கள், தனி கார், அவளின் 21வது பிறந்த நாளுக்கே அவளுக்கான share market account. Fatima Al Ameen கல்லூரியில் ஜேர்னலிசம் இறுதியாண்டு மாணவி. உலகின் அனைத்து மொழிகளையும் சேர்த்தால் கூட முழுமையாக வர்ணிக்க முடியாத அளவுக்கு அழகு. கண்களில் ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு, முகத்தில் எப்போதும் ஒரு புன்னகை. அந்த புன்னகையின் காரணம் யாதவன். ஃபாத்திமா அவனை முதன் முதலாக தன் கல்லூரி விழாவில் பேச்சாளராக பார்த்தபோது அவனின் பேச்சு மட்டுமல்ல, பார்வை, நடையெல்லாம் அவளை ஆழத்தில் ஈர்த்தது. ஒரு வார்த்தையாவது அவனிடம் பேச வேண்டும் என்ற ஆசை அவளிடம் தோன்றியது. ஆனால் அந்த ஆசை ஒரு சுவருக்கு பின் வைக்கப்பட்ட தேன் கலசம் போலத்தான், கண்ணில் தெரிந்தாலும் நிழலில் புதைந்தது. அஷ்ரஃப் போன்ற மிகப்பெரிய தொழிலதிபரின் வாரிசு, அவளுக்கு இருந்த பாதுகாப்பு வளையங்கள் அவனுடன் இவள் பேசுவதை அனுமதிக்கவில்லை. ஆனால் எவ்வளவு பெரிய தடைகள் இருந்த போதிலும் ஃபாத்திமா யாதவனை சந்தித்தது. முதல் சந்திப்பிலேயே காதல் துளிர்விட்டது. அவனுக்கும் இவள் மேல் அதே ஈர்ப்பு இருந்தது.
காவலை தாண்டி காதல் வளர்ந்தது போன்ற விஷயங்களை விட்டுவிடலாம். ஆனால் அஷ்ரஃப், அவர் மனதில் வேறு எண்ணங்கள் இருந்தன. யாரை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்வார். ஆனால் அவன் முஸ்லிமாக இருக்க வேண்டும். அன்று இரவு ஃபாத்திமா தனது டைரியில் எழுதினாள், என் மனதை புரிந்து கொண்ட ஒரே மனிதன். நிஜமாகவே அவன் இல்லாமல் வாழ்வது கடினம். ஒருவேளை அடுத்து வரப்போகும் நாட்கள் பற்றி அவளுக்கு தெரிந்திருந்தால் இந்த வரிகளை அவள் எழுதியிருக்க மாட்டாள். அல்லது இரண்டு முறை எழுதியிருப்பாள்.